சொல்லப்பட்ட மிகப்பெரிய பொய். தோற்றம் உண்மையிலே பார்க்க இப்படி இல்ல. யூரோப்பியன்ஸ் அவங்கள மாதிரியே இருக்கணும்னு சொல்லி கிரீக் காட் ஜூயிஸோட தோற்றத்துல ஜீசஸ் வரைஞ்சிருக்காங்க. அது பிற்காலத்துல ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. But historical evidence and records படி ஜீசஸ் பார்க்க இப்படிதான் இருந்திருக்காரு. ஜீசஸ்
உலக மக்களின் மாம் திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். அதாவது ஜீசஸோடைய ஒரிஜினல் முகம் இப்படி தான் இருந்துச்சு இருக்குதுன்னு ஒரு வரலாறு சொல்லுது. அதே மாதிரி ஒரு ஒரு ஒருத்தர் தப்பு சரி பண்ண போனார் அந்த முகத்தை. அப்போ அந்த முகம் எப்படி மாறியதுன்னு நீங்கள் பாருங்கள். இது ஒரு அதிசயம்தான், இருந்தாலும் பாருங்கள்.
ஜீசஸ் பெயிண்டிங் ஃபேட் ஆனதுனால அது ஒரு வாலண்டியரை வச்சு ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெயிண்டிங் ரொம்ப கேவலமா வந்ததால அது ஒரு மீம் ஆகி ஃபேமஸ் ஆனதுனால அந்த பெயிண்டிங்கை பார்க்க மட்டுமே ரெண்டு லட்சம் மக்கள் அந்த சர்ச் இருக்கிற சின்ன டவுனுக்கு வந்திருக்காங்க. அந்த சின்ன டவுனோட எக்கானமி டெவலப் ஆகி அங்க நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைச்சிருக்கு.
பார்த்தீங்களா, இதுலேருந்து நிறையா இது புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இதுக்கு நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ அண்ணன்மார்கள் இந்தியாவில் வந்து கடவுளாகவும் நிறைய மூட நம்பிக்கைகள் பெருகி நிறைய அனாச்சாரங்கள் பக்தின்ற பேரில் நடக்கும்போது புத்தர் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க, புத்தர் சொன்னார்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, அவர் வந்து சத்தியம் இது அல்ல, வேற ஏதோ சத்தியம் இருக்குது அப்படின்னு தேடிட்டு போன்னு கடைசியில் வரைக்கும் அவரால் தேடி பார்க்கவும் முடியல. கடைசியில் அவர் என்ன சிஷியர்களுக்கு சொல்லிட்டாரு, தலைவனை தேடாத சத்தியத்தை தேடுங்கன்னு. அதுக்கப்புறம் அப்படியே வந்து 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 நிறைய அண்ணன்மார்கள்லாம் வந்து அதில் ஜீசஸும் ஒருவர். இப்படியே வந்து கடைசியாக வந்த இவர் பார்த்தாரு, என்னடா உருவத்தை கொடுத்தா இவ்வளோ உருவத்தை வச்சு இவ்வளோ பிரச்சனைகள் வருது, நம்ம உருவத்தையே கொடுக்கக்கூடாதுன்னு அவர். ஏன்னா உருவமற்ற இறைவனை பற்றி பேசணும்னா அப்புறம் இவர் உருவத்தை கொடுத்தா இவர் இறைவனாக மாறிடுவார். அப்போ இவர் பேசின அந்த கான்செப்டே தப்பாயிடுமே. அதனால இவர் வந்து அதில் ரொம்ப கராராக இருந்து எப்படி உருவமற்ற இறைவனை இறுதியாக நிலைநாட்டினார். உருவம் இல்லைன்னா என்ன? உருவம்னா ஒரு கண்ணு காது மூக்கு கற்பனையில் வராதா நம்மளுக்கு வாழ்க்கை இருக்க அப்படின்னா ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் ஒவ்வொரு காலத்தில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து யோசிக்கணும். அதாவது இந்த ஒரு நாற்பது வருஷம் வரைக்கும், இந்த நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு மனுஷன் ஒரு ரெண்டாவது கல்யாணம் பண்ணால் அது எவ்வளோ பெரிய கொடுமை, எவ்வளோ பொரு பெரிய பொருளாதார சிக்கல். இன்றைக்கோட காலத்துக்கு ரெண்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது மூணாவது கல்யாணம் பண்ணலாம் சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ பெண்களுக்கா அரசாங்கமே ரொம்ப பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற கூடிய காலத்தில் நம்ம இருக்கோம். ஆனால் ஒரு காலம் அப்படி இருந்துச்சு, ஆண்கள் வந்து போர் செய்து சாவறதுக்குன்னே ஆண்கள் உருவாகிட்டே இருந்தாங்க. அது உருவாக்குற மிஷினாக இருந்தாங்க பெண்கள். அதனால் ஆண்களும் கம்மியாக இருந்தாங்க, பெண்கள் நிறையா இருந்தாங்க. அதனால ஒருத்தன் நாலு கல்யாணம், பத்து கல்யாணம், அஞ்சு கல்யாணம் சர்வ சாதாரணம் பண்ணலாம். காரணம் என்னென்னா போர் பண்ணணும், சாகணும். இப்போ எல்லோரும் சேஃபாக இருக்கும். அப்போ ஒரு காலத்தில் வந்து ஒரு ஒருத்தர் வாழ்க்கையில் எத்தனை கல்யாணம் பண்ணால் அதெல்லாம் யோசிக்கணும். ஸோ அந்த காலம் வேறு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது உல இந்த உலகப்போர் முடிஞ்சு இவன் வந்து இப்போ இப்போ எல்லாம் நல்லா அழகாக போயிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் தான் இந்த இருபது வருஷத்து வரைக்கும் வரைக்கும் எங்கள் தாத்தா அப்படிலாம் எனக்கு கேள்வியெல்லாம் பட்டிருப்பீங்க, அவர் மூணு கல்யாணம் பண்ணார், நாலு கல்யாணம் பண்ணார். இப்போல்லாம் ரொம்ப ரேராக நம்ம இதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரிலாம் எல்லாம் மாறிட்டு வருதுல்ல. அதனால நம்ம ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் சத்தியம் தேடணும். சத்தியம் என்ன? ஒரு இறைவன், அவங்களுக்கு கீழே ஒரு மாம் டேட். அந்த மாம் டேட் என்பது ரெண்டு பேர் கலப்படம். அதாவது இறைவனுக்கு உருவானது, இறைவன் படைத்த, இது ரெண்டுமே மிக்ஸ் தான் மாம் டேட். சரிங்களா? அதனால தான் தமிழ் உருவான, தமிழிலிருந்து படைத்த, தமிழ் இருக்கிற மாம் டேட், எல்லோருக்குமான அப்பா அம்மா திரு தமிழ், எல்லாமே தமிழ் அவங்களுக்கு அடங்கிய தமிழ் அப்படின்னு பேர் வச்சு நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது மறுமைக்கான வீடியோ. எல்லா வீடியோ பார்க்குற மாதிரி இதையும் பாருங்கள். உங்கள் மரணத்துக்கு அப்புறம் ரொம்ப ஹெல்ப்பாக இருப்பேன் நான்.